அன்பானவர்களே, நான் இப்படி பேசுகிறதுக்காக என் மூஞ்சில் காரி துப்ப போறியா? கழுவி கழுவி ஊத போறியா? Come on, do it. I don't worry, okay? Come on man, come on, do it. கழிவு கழுவி ஊற்று. I never care about that you know. சரி, லாஸ்ட்டாக ஒரு வீடியோ. வரும் காலங்களில் யார் யார் எல்லாம் தங்கள் தங்கள் நாடுகளுக்குள்ளே வரலாம் என்பதை யார் தெரியுமா முடிவு செய்வாங்க? ஏஐ முடிவு செய்வோம். ரோபோட் இருக்குல்ல, அது முடிவு செய்யும். எங்கே? ஏர்போர்ட்டில் தங்கள் நாடுகளுக்கு எவன் எவன் உள்ளே வரலாம் போகலாம். பாஸ்போர்ட் இருந்தால் கொடுப்பா, நீ பாஸ்போர்ட் வச்சுக்கோ, பணம் வச்சுக்கோ, எல்லாம் வச்சுக்கோ. ஆனால் தங்கள் நாடுக்குள்ளே எவன் வரணும் வரக்கூடாது என்பதை ரோபோட் முடிவு செய்யும், ஏஐ முடிவு செய்யும். பத்து வருஷத்துக்கு முன்னால் இப்போ நான் எப்படி கழுவி கழுவி ஊற்றுறேன் சோசியல் மீடியாவில், இந்த மாதிரி அந்த நாட்டுக்காரன் அந்த நாட்டுக்காரன் இந்த நாட்டுக்காரன் அந்த மொழியை பற்றி இந்த மொழியை பற்றி நீ தவறாக பேசியிருந்தாக்க ரோபோட் அங்கேயே உன்னை தொட்டி விட்டுரும், ஓடி போய்டும். இப்படி எல்லாம் முடிஞ்ச அரசு கூட பண்ணிவிடும். ஏன்டா பத்து வருஷத்துக்கு முன்னால் சோசியல் மீடியாவில் யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் நீ ஒரு கண்டென்ட்டு போட்ட இல்லை, எங்கள் நாட்டை பற்றி கேவலமாக பேசுகிறல்ல, என் நாட்டுக்கு நீ படிக்க வரியா, என் நாட்டில் நீ வேலைக்கு வரியா, வெளியில் ஓடிடு அப்படின்னு ஏர்போர்ட்லேருந்து தொட்டி விட்டுருவான். வருங்காலங்களில் இது நடக்கும். தயவு செஞ்சு நம்ம ஊர்லேயே நிறைய வேலைகள் இருக்குது, நம்ம ஊரில் நிறைய ஏழைகள் இருக்காங்க, உங்கள்கிட்ட ஏகப்பட்ட பணம் கொள்ளையடித்த பணம்லாம் இருக்குது. இங்கே தொழிலை தொடங்கு, விவசாயத்தை தொடங்கு, நம்ம மக்களை பசி பட்டினி இல்லாமல் வாழ வைக்கிறதுக்கு தேவையான வேலைகளை செய். ரோபோட் ராஜ்யம் நெருங்கி விட்டது.